அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல வந்து உலகத்துல தமிழர்களுக்கு என்ன நல்லது கெட்டது நடக்குன்றதை பார்க்க போறோம். அதாவது இந்த வீடியோல முதலாவது பார்க்க போறது வந்து காவிரி தண்ணி பிரச்சனை. கர்நாடகாவில் இன்னும் அந்த பிரச்சனை தீரையில, அந்த பிரச்சனை இன்னும் சூடு பிடிச்சுக்கொண்டா இருக்குது. அதாவது காரில் போற ஒரு தமிழனை அடிக்கிறாங்க, அதாவது ஒரு கண்டனம் அறிவித்த தமிழனை முட்டுக்கால் போட்டு இருக்க விட்டு அடிக்கிறாங்க. அப்படி பல விஷயங்கள் கர்நாடக மக்கள் செய்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு காவல்துறையினர் இதுவரை ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் இது ஒரு சின்ன போராட்டம் பண்ணா உடனே வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயிலில் போடுறாங்க. இந்த நிலைமையில வந்து தமிழ்நாட்டு மக்கள் இன்னுமே பொறுமையா இருக்கிறார்கள் என்று ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறி. ஆனா பொறுத்தது போதும், இனியும் நீங்க ரோட்டுக்கு இறங்காட்டி உங்களோட உடன்பிறப்புகள் அதாவது கர்நாடகத்தில் இன்னும் பாதிப்புக்குள்ளாவின நீங்கள் எல்லாரும் ரோட்டுக்கு இறங்கி போராடினா தான் அவைகளை காப்பாற்ற முடியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா srilanka வில் உடுவில்ல பாடசாலையில் நடக்கிற பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து ஒரு பிள்ளைகளோட படிப்பை கெடுக்கிற அளவுக்கு இந்த பிரச்சனை முத்தி இருக்கு. இந்த பிரச்சனை பற்றி உடுவில் மக்கள் என்ன சொல்லிங்கன்னா, அந்த பாடசாலையில வந்து அரசியல் தொடர் இருக்கின்ற மாதிரியும், அதாவது இதுக்குள்ள வந்து தேவையில்லாம சுமந்திரன் வந்து தேவையில்லாத பிரச்சனையை உண்டாக்குறாருன்ற மாதிரியும் உடுவில் மக்கள் என்ற கருத்து. அதே மாதிரி அங்க படிக்கிற மாணவிகள் வந்து பழைய பிரின்சிபல், அதாவது இப்ப இருக்கிற பிரின்சிபலே தொடர்ந்து இன்னும் ஒரு எட்டு வருஷமோ பத்து வருஷமோ இருக்கலாம், அவர் இருந்தா தான் நல்லது. அதை விட அவரை வந்து இவர் திடீரென்று பதினஞ்சு நாளையில பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியேற்றுறது சரியில்லை. அவர் அப்படித்தான் நீங்க அனுப்புறாலும் அவற்றை அனுமதியோடு அவருக்கு ஒரு பிரியாவிட வச்சு அனுப்பணும். அங்க மாணவிகள்ன்ற ஒரு கொள்கை, அந்த கொள்கைக்காகத்தான் அங்க வந்து அந்த மாணவிகள் போராடி கொண்டிருக்கிறேன். அந்த டைம்ல தான் இவ்வளவு சண்டையும் இவ்வளவு பிரச்சனையும் வருது. அதுலயும் வந்து ஒரு police வந்து அடாவடித்தனமாக வீடியோவை பிடிச்சு கொண்டு திரியிற, அவர் நீங்க பிடிச்சு கொண்டு திரிய பார்க்கணும். அவர் வந்து என்ன என்னத்துக்காக அப்படி ஒரு அடாவடித்தனமா செய்யறாருன்னு தெரியல. அந்த போலீஸை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த போலீஸுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேணும். ஏனென்றால் நார்மலா வந்து ஒரு ஆள் அனுமதி இல்லாம ஒரு ஆள் வீடியோ எடுக்க முடியாது, அதுதான் சட்டம். அப்ப இவர் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். அந்த காரணம் இல்லாம இவர் வந்து ஒன்றில் இவர் ஒரு பேப்பர் ரிப்போர்ட்டரா இருக்கணும், அப்படி இல்லாட்டி டிவி ரிப்போர்ட்டரா இருக்கணும். அது ஒன்றுமே இல்லாம இவர் ஒரு போலீஸ்காரராக இருந்து கொண்டு இவர் தான் police ஒரு இதுல வீடியோ எடுத்தது சரியான ஒரு தப்பான ஒரு விஷயம், அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஒரு விஷயம். அவரை வெளியேற்றுறதோ வெளியேற்றக்கூடாதோன்றதை வந்து அங்க படிப்பிக்கிறதும் அங்க படிக்கிற மாணவிகளும் அங்க இருக்கிற டீச்சர் மேலும் தான் முடிவெடுக்கணும். ஆனா மெயினா அங்க உள்ள மாணவிகள்லாம் அதை முடிவெடுக்கணும். ஏனென்றா அவதான் அங்க படிக்க போறாங்க. வெளியில இருந்து வர அரசியல்வாதிகளோ அல்லாட்டி யார் வந்தாலும் அதுக்கு ஒரு முடிவு, அது தீர்ப்பு இல்லை. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஒரு வழி என்னன்னா, இந்த பிரின்சிபல் வந்து தொடர்ந்து அங்க இருக்கணுமா இருந்தா ஒரு போட் போடணும். அதாவது யாருக்கு அவர் இருக்கணும்ன்றதை அங்க உள்ள மாணவிகள் எல்லாம் சேர்ந்து ஆர் அது ஒரு போட் ஒன்று ஓம் அல்ல இல்லை என்ற ஒரு போட், அவர் இருக்க வேண்டாம் அல்ல அவர் இருக்கலாம் என்ற ஒரு போட் ஒன்று போடுவோம். அங்க உள்ள மாணவிகளும் அங்க அங்க இருக்கிற டீச்சர் மேலும் எவ்வளவு போட்டு கூட எண்ணத்துல விழுதோ அதன்படியே இதுக்கு ஒரு முடிவெடுத்தா அந்த பள்ளிக்கூடம் வெகு விரைவில் அமைதியாயும் தொடர்ந்து அந்த பள்ளிக்கூடம் நடத்தக்கூடிய. அடுத்த பார்த்தீங்கன்னா மலேசியா. மலேசியாவில் வந்து ராஜபக்ச வந்ததுக்காக ஆர்ப்பாட்டம் செய்த ஒரு அஞ்சு பேரை வந்து அங்கத்த நாட்டு அரசாங்கம் கைது செய்தது. ஸோ கைது செய்து இப்போ அவையில விடுதலை செய்துட்டது. அதுக்கு உலக மக்கள் அனைவரும் சார்பில் அவைக்கு வாழ்த்துக்கள். ஏனென்றால் அவை அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து வெற்றி பெற்றுட்டு அதனுடைய அர்த்தம். அதாவது இனி மலேசியாவுக்கு ராஜபக்ச வரையில்லாது அவ்வளோத்துக்கு வந்து அங்கே அந்த police இப்போ அறிவிச்சிருக்குது. இப்படி நீங்க பெருசா ஒரு ஆர்ப்பாட்டம் செய்வீங்களா இருந்தால் நாங்கள் முதலே அவரை இங்கே வர விட்டுருக்க மாட்டோம். வந்து இனிமேலும் ராஜபக்ச வந்து மலேசியாவுக்கு வர்றது கடினமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து முதலாவது வந்து மலேசியா மக்கள், மலேசியாவில் வாழ்கிற கட்சிக்காரர், அதாவது நாம் தமிழர் கட்சி, அப்படி அனைவருக்கும் வந்து உலக தமிழ் மக்கள் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நியூஸுக்கு போவோம். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த மாரியப்பன் மைந்தன் என்றவர் வந்து ரியா ஒலிம்பிக் போட்டியில வந்து உயரம் பாய்தல்ல வந்து தங்கப்பதக்கம் வென்றவர். அதாவது தமிழ் தங்கம் என்று அவரை சொல்லலாம். அவருக்கு வந்து கால் வந்து ஊனம், அது வந்து அவருக்கு பிறப்பிலே ஊனம் இல்லை. நான் கேள்விப்பட்டதில் வந்து பஸ் மோதித்தான் அவருக்கு இந்த கால் ஊனமானது. ஸோ அப்பவும் அவர் உயரம் பாய்தல்ல தங்கம் பண்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதாவது வந்து இந்த உலகத்துல வந்து ஒரு ஊனத்தை காட்டியே பிச்சை எடுத்து வாழ்கிற ஆட்கள் கன பேர் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலைமையில வந்து இவர் அந்த ஊனத்தை ஊனமா நிற்காமலே அதை வாழ்க்கையில போராடி வென்று அந்த இந்திய நாட்டுக்கே ஒரு தங்க பதக்கத்தை சேர்த்து அந்த தங்கத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.